Welcome to Kavi fashion. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி ஒரு நியூ வெரைட்டி சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் வந்து காட்டனும் சில்க்கும் மிங்கிளான போல் ஒரு ச மெட்டீரியலு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரீ நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. சாரீ ஃபுல்லையுமே ஜரியில் உங்களுக்கு வந்து செக்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்ட்ரு வந்து நல்ல பட்டு சாரிக்குள்ளே பார்ட்ரு போல் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். சாரீ பாருங்கள், கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. Violet with red colour combination. பல்லு பாருங்கள், பல்லு ஸ்ட்ரைப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரைப்பில் உள்ள கலர் காம்பினேஷனுக்கே ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்ட்ரு வந்துடும். கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பல்லுவில் வந்துட்டு உங்களுக்கு டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. அசல் பட்டு சாரீ லுக்கிலே இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு இந்த saree more than worth. Wear பண்ணணும்னாலும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு. ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. இது அழகான ash with red colour combination. இந்த கலர் காம்பினேஷனும் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாரீ பாருங்கள், இந்த சாரீஸ்லாம் நம்ம கோயிலுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் இந்த சாரீஸு. இந்த கலர் பாருங்கள், அழகான லெமன் எல்லோ. சாரீ ஃபுல்லையுமே கோல்டில் ஸ்ட்ரைப்ஸ் வந்துடுது, செக்ஸ் வந்துடுது. கீழே பிங்க் கலர் பார்ட்ரு. பார்ட்ரு தான் இந்த சாரீக்கு ஹைலைட்டு. அசல் பட்டு சாரிக்குள்ளே பார்ட்ரு போல் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க ஜரி. இந்த சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸு. இந்த கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த கலர் பாருங்கள், red with green colour combination அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா அழகாக இருக்குது சாரீ. இதில் இந்த கலர் பாருங்கள், இது ஒரு அழகான மெஹந்தி க்ரீன் கலரு, அதில் ரெட் கலர் காம்பினேஷனு அழகாக இருக்குது சாரீ. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். Other state fifty rupees extra pay பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதில் இது பாருங்கள், இது ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியலு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக இருக்கும், கிளாத்து ஷைனிங்காக இருக்கும். Green with pink colour combination. சாரியில் உடம்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு திலகம் டிசைனில் புட்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு, சாரிக்கு ப்ளவுஸு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. பிங்க்கில் ப்ளைனாக கொடுத்து கைக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. கிளாத்தும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பேக் சைடும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அழகாக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த சாரீஸ்லாம் மோர் தென் ஒர்த்து. இதெல்லாம் market price seven fifty eight hundred sales பண்ணுவாங்க. இந்த சாரீ பாருங்கள், அழகான black, black with gold colour, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது சாரீ. சாரீக்கு உள்ளாரெல்லாம் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸு ஃபுல் ஜக்கார்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு நல்லா அழகாக இருக்குது சார். சாரீ வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது சாரீ. கலர்ஸும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இந்த கலர் பாருங்கள், அழகான க்ரீன் கலரு, ஃபுல்லாக சில்வர் ஜரி சாரி ஃபுல்லையுமே. உடம்பெல்லாம் சில்வர் ஜரியில் ஃப்ளவர் கா கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. கீழே ப்ளைனில் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு. சாரியோட ப்ளவுஸு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக கொடுத்து கைக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது இந்த சாரியும். வேர் பண்ணக்குள்ளே நல்லா லுக்காக இருக்கும். கிளாத்தும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ பாருங்கள், இதுவும் சில்வர் தான். சாரீ அழகான ரெட் கலரு, ரெட்லேயே நல்லா லைட் ரெட் கலரு, கீழே பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க சில்வரில். இது சாரீக்கு வர பல்லு, பல்லும் சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் சில்வர்லேயே வந்துடுது உங்களுக்கு. இந்த சாரியை வேர் பண்ணக்குள்ளே டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். ஆஃபீஸ் கோயிங்க்கெலாம் நல்லா அழகாக இருக்கும் இந்த சாரீ. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கலர் பாருங்கள், இதுவும் ஒரு அழகான green colour, silver silver zari. Saree உடம்பெல்லாம் புட்டா டிசைன்ஸ் வந்துடும். மேலே கீழேயும் டபுள் சைட் பார்டர் வந்துடும் சாரியில்.
பல்லுவும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க ஜக்காலில். அழகான க்ரீன் கலரு. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் வந்துட்டு சில்வர்லேயே ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்ட்ரு வந்துடும். நல்லா அழகாக இருக்குது இந்த சாரியும். நம்மக்கிட்ட ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. கொரியர் உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், அழகான நேவி ப்ளூ. அதில் வந்துட்டு உங்களுக்கு கிராஸில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே ஜரி தான், எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. சாரீக்கு டபுள் சைட் பார்ட்ரு. நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. இது சாரியோட பல்லு. இது சாரீக்கு வர ப்ளவுஸு. ப்ளவுஸ்லேயும் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. கைக்கு பார்ட்ரு கொடுத்துருப்பாங்க. நல்லா ரிச்சாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. வேர் பண்ணக்குள்ளேயே நல்ல லுக்காக இருக்கும் இந்த சாரீ. கிளாத்தும் நல்லா சாஃப்ட்டு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். சிவராத்திரிக்காக உங்களுக்கு மெகா ஆஃபர் இது. பிடிச்சிருந்தால் யூஸ் பண்ணிங்க. இந்த கலர் பாருங்கள், அழகான pink with silver, silver zari. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேர் பண்ணக்குள்ளே நல்லா லுக்காக இருக்கும் இந்த சாரீ. உடம்பெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக கொடுத்து கைக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இந்த கலரும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சில்வருக்கும் இந்த பிங்க்குக்கும் அவ்வளோ லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். Mustard with pink, sorry mustard with purple colour combination, நாவப்பழ colour. நல்லா அழகாக இருக்குது காம்பினேஷன், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாரியில் உள்ளார உங்களுக்கு வந்து மேங்கோ டிசைனில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது சாரியோட பல்லு டிசைன். சாரிக்கு உங்களுக்கு மஸ்டர்ட் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடுது. நல்லா அழகாக இருக்குது கலர்ஸு காம்பினேஷன். வேர் பண்ணக்குள்ளே நல்லா லுக்காக இருக்கும் இந்த சாரீ. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.